Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள். இந்த அக்டோபர் மாசத்துல சிறப்பு பலன்கள், நிறைய மாறுதலான பலன்கள், நிறைய மாற்றங்கள் நடக்க போகிறது தனுசு ராசிக்கு தான். ஏன்னா உங்க ராசி அதிபதி உச்சம் பெறுகிற போகிறார். உங்க ராசிக்கு இத்தனை நாளாக கெடுதல் செய்து கொண்டிருந்த சூரிய பகவான் பத்திலிருந்து நல்ல தனத்தை செய்ய போகிறார். அப்ப செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவானால இத்தனை நாளாக ப்ராஃபிட்டே இல்லைங்க. விரையாதிபதி, விரையாதிபதி கெட்டவன் கெட்டிலும் கிட்டிடும் ராஜயோகம் ஒன்று உண்டு. அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு குருபலம், குருபலம் ஏழில் சூரியன் பத்து பத்தாம் இடம், அது திக்பலம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு அக்டோபர் பதினெட்டாம் தேதி எட்டாம் இடத்துக்கு செய்கிறார். இப்போ அக்டோபர் பதினேழு வரைக்கும் ஒரு பலனும் பதினெட்டு பின்னும் ஒரு பலன் மாறுது. ஃபஸ்ட்டு பதினேழு இருக்கிற வரைக்கும் ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக விருத்தி உண்டு. செல்வ நிலையில் அதிக வாய்ப்பு உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் புரட்டாசி மாசமாக இருந்தாலும் நடக்கும். புரட்டாசி வர புரட்டாசி மாசத்துல கூட வேகப்படுத்தக்கூடியது. தொலைதூர பயணங்கள் உண்டு. இப்போதான் பார்த்தீங்கன்னா டிராவல்கள், வெளியூர் பயணங்கள் உண்டு. கூட்டு கூட்டு சம்பந்தப்பட்டது ஆதாயம். அப்படியே செகண்ட் ஹாஃப் அப்போ திருமணம் சம்பந்தப்பட்டது அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பதுக்கு மேலே வந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொல்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் அந்த நாள் வெயிட் பண்ணணும். அதாவது ஐப்பசி முதல் பத்து நாள், முதல் ஐப்பசி பத்து வரைக்கும் காலகட்டம் வெயிட் பண்ணி அப்புறம் சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டம் இரண்டாக பிரிக்க வேண்டியது உண்டு. முதல்ல சூரியன் பத்தில் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா விஷயத்திலையும் வெற்றிங்க. பத்தாம் உச்சிஸ்தானம் பார்க்க தவறு விட்ட அனைத்தையும் பிடிக்கக்கூடிய காலகட்டம். தனுசு பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய நிற்கிது. திறமைக்கு உண்டான பரிசை பெறாத காலகட்டமாக இருந்தது. இப்போ இவ்வளோ கடின உழைப்பு, நிறைய பேர் பொலிட்டிக்கல் லிங்க் சூப்பராக இருக்குது, பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது. பட் ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். ஜாதகம் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு சினிமா துறையில் அந்த ஸ்கிரிப்ட் டைரக்ட் எழுதுறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து குறிப்பாக அந்த டீச்சர், ப்ரொஃபஸர் இவங்களுக்கு பார்க்கலாம். இவங்களுக்கு இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு நோக்கி பெரிய லெவலில் டெவலப் ஆகிறாங்க. பொதுவாக நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்து அது சூரியன் பார்க்கும் பொழுது குருவும் பார்க்குற வீடு சம்பந்தப்பட்ட சிந்தனை, வீடு, வண்டி, வாகனம் இதே தான். ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது ஆல்ரெடி கட்டின வீடு வாங்கி ஆல்ட்ரு பண்ணுற அம்சம் உண்டு. ஆல்ரெடி இருக்கிற வீட்டு ஆல்ட்ரேஷன் அமைப்பு தான் அதிகமாக இருக்குதே தவிர புது வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக பார்த்து எந்த இடம் வாஸ்து கரெக்டாக இருக்கா நிறையா பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இன்றைக்கி வாஸ்துல ரொம்ப பிரச்சனை கொடுத்து, தென்கிழக்கு, அதாவது தென் கிழக்கு மூலையில் டாய்லெட் வருவது குடும்ப பெண்களுக்கு சிறப்பு அல்ல, நம்பர் ஒன். ரெண்டாவது வடகிழக்கு மூலை காம்பவுண்ட் சுவரை ஒட்டி உங்கள் வீட்டை ஒட்டியே இபி கம்பம் வருவது அவ்வளோ சிறப்பாக வரல. இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்டேன், நிறைய நிறைய முறை கன்னி மூலை அதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த பிரச்சனை இந்த இந்த நன்னைக்கு காலகட்டம். ஏன்னா கண் சுக்கிரன் ஸ்தலத்துக்கு இன்றைக்கி பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. வீட்டில் இருக்க பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே வருது. இன்னும் திருமணத்துக்கோ யூட்ரஸ்க்கோ கண் சம்மந்தப்பட்டோ தைராய்டோ எல்லாம் இப்போ தானே அதிகமாக நான் சொல்லுவேன். முதல்ல அந்த இந்த டாய்லெட் சம்மந்தப்பட்டதுன்னா நிறைய மாறுதல் வந்தனால இப்போ வீடு சம்மந்தப்பட்டது ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு, அது விருத்தி உண்டு. இந்த ராசி இப்போ சில காலமாக இந்த mobile phone, laptop, wiring, electrical செலவு இப்படி தான் போயிட்டு இருந்தது. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் விடிவு காலம் வருது. இப்போ குறிப்பாக வேலை, உங்கள் ஆறாம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். வேலை சம்மந்தப்பட்டது என்ன கன்டினியூ பண்ணுங்க, அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். புது மாறுதல்கள் வேண்டாம். ஏன்னா அவங்க ஆறாம் அதிபதி சில காலம் நீச்சம் பெற்று சந்திரனுக்கு கேந்திரத்தில் நீச்சபங்க ராஜ்யம் ஆயிரும். அப்போ கொஞ்சம் காலகட்டம் நீச்சமாகும், அப்போ தான் நீச்சபங்கம் ஆகும். அப்போ வேலை சம்மந்தப்பட்ட இந்த ஒரு மாதம் அக்டோபர் மாதத்தில் பெரிய மாறுதல் எதுவும் வேண்டாம், அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். வேறுனா திருப்ப பின்னாடி பார்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் லெட்ரு, வேறு பக்கம் வேலை இல்லாதவங்களுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை பிடிக்க வெள்ளிக்கிழமை என்று பெருமாள் கோயில் வழிபாடு. அதாவது பொதுவாக சனிக்கிழமை தான் பெருமாள் கோயில், நம்ம சொல்கிறது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று பெருமாள் கோயிலில் துளசி மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணும் பொழுது வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். இது நம்ம ராசியை வச்சு சொல்கிறோம். லக்னம், தசாபுக்தி இந்த மாதிரி பார்க்கணும். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சார், வெளிநாடு இல்லை வேறு ஸ்டேட்டுக்கு. ஒரு சில இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் நிறைய ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட் ரீதியாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு பரிகாரம் மாறும், பார்ப்போம். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது, பொதுவாக திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது சுமாராக உண்டு. என்னங்க இந்த அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் பார்க்கும்போது சுக்கிரனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆணாக இருந்தால் சுக்கிரன், செவ்வாய், பெண்ணாக இருந்தால் செவ்வாய். செவ்வாய் பன்னெண்டில் மறையுது, சுக்கிரன் நிச்சபங்கமாகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அக்டோபர் பின் ஐப்பசி மாதம் வரட்டும், அதற்கு பின் வளர்ச்சி இருக்கும். அதனால் இந்த ஒரு மாதம் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டு செட்டாலும் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ரிலாக்ஸாக சுயம்பர பார்வதி மந்திரம் அப்போ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் யூடியூப்பில் கேட்டுட்டு வாங்க. அதாவது சுயம்பர நித்தியகலா அப்படின்னு பா பார்வ யாகங்கள் பண்ணுவாங்க. சுயம்பர பார்வதி மந்திரம், யோகினி யோகினி அப்படின்னு அந்த இது வரும். அதை கேட்டு வரும்போது இருபத்தோரு நாள் தொடர்ந்து கேட்டால் நிச்சயம் திருமணம். நிறைய பேர்த்துக்கு வந்து பத்தாவது நாள் பதினோராவது நாளே வரன் வந்திருக்கு. ரைட். அப்போ பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எப்படியுமே திருமணம் ஏன் தடையாக இருக்குன்னா, ஏதோ ஒரு தோஷம் இல்லாமல் தடையாக இருக்காது. அது ராகு கேதா இருக்கா, செவ்வாயாக இருக்கா. பார்க்கும்போது ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கும். ஆனால் டைவர்ஸ் வந்திருப்பாங்க. ஏன்னு கேட்டால் ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம். பொதுவாக சூட்சமத்தை பார்க்க மாட்டுறாங்க. ஏழாம் அதிபதி யார் கூட இருக்கார், எந்த கிரகத்தோடு இருக்குது, அப்போ இவரோட ஏழாம் அதிபதியும் வருகின்ற கணவனுக்கு ஏழாம் அதிபதியும் எந்த நிலையில் இருக்குது அது பார்க்கணும். அதோட சுகஸ்தானம் இன்னைக்கு நாலாம் இடம் ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி இணைவு, பன்னெண்டாம் இடம், இதெல்லாம் பார்க்காம, ஏன்னா எல்லாரும் ஆறாம் பாவ வேலை வேலை வேலைன்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஏழாம் பாவத்துக்கு விரயம். இப்போ பார்க்கும் பொழுது குடும்பம் இப்படி இருக்குது, பன்னெண்டாம் இடம் அந்யூன்யங்கள், இது எல்லாத்தையும் காம்ப்ரம் பார்த்து இதில் ஒன்று ரெண்டு காம்ப்ரமைஸ் பண்ணலாம், பட் எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. குறிப்பாக முகூர்த்த தேதி கரெக்டாக போட்டாலே கரெக்டாயிரும். ஒருத்தவங்க அக்டோபர் முப்பத்தி ஒன்று இந்த தேதி போட்டு வந்தாங்க. நான் இந்த date செட் ஆக வாய்ப்பு இல்லை சார், மண்டபம் காலியாக இருக்கும். மண்டபம் காலியாக இருக்கிறதுனா போட முடியாது. பொதுவாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு அவிட்ட நட்சத்திரம் நினைக்கிறேன் அன்றைக்கி. இன்றைக்கி மேரேஜே போடக்கூடாதுங்களா சார், அப்போ தாங்க சார் வெளிநாட்டிலேருந்து வராங்க, பண்ணிட்டாங்க, அதுக்காக நம்ம போட முடியுமா? வேறு ஜோசியர் பார்த்துக்காங்க, வேறு அஸ்ட்ராலஜர் பாருங்க, அவங்க போட்டு தருவாங்க. நான் போட்டே தரல. கடைசியில் வேறு பக்கம் அந்த அஸ்ட்ராலஜர் போட்டு தரல. திருப்பி வந்து திருப்பி வந்தாங்க. நான் சொன்னேன், அப்போ தான் வேறு date போட்டு கொடுத்தேன். நவம்பர் மூணு பக்கம் அதை மாற்றி கொடுத்தேன். அப்போ சின்ன ஒரு மாற்றமே அவங்க லைஃப்பை மாற்றிடும். அதில் முகூர்த்த நேரம் ரொம்ப முக்கியம். தாலி கட்டும் நேரம் லக்னம் ஜாதகமாக மாறும். இன்னொரு விஷயங்கள் நிறைய பார்க்கணும். ரைட். அதேமாதிரி வீடு கட்டும்போது நாலு இதெல்லாம் பார்த்துக்காங்க. தொழில் சம்மந்தம் பத்தில் சூரியன் இருக்கும்போது தொழில் விருட்சி உண்டு, தொழில் சம்மந்தப்பட்ட டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு, உதவிகள் கிட்டும் காலகட்டமாக இருக்குது. இதில் ஒன்பதாம் தேதி பத்து தரவு தன்ம கர்மாதிபதி யோகம், பேர் ஒரு பிராண்டிங் கிரியேட் பண்ணலாம். சங்கங்கள் சபைகளில் முன்னாடி நிற்க வைக்கிறதா இருக்கும். உங்கள் பொடியில் இந்த மாதம் இருக்குது. குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் குழந்தைகளால் பெருமிதம் உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு டான்ஸ் கிளாஸ் போகிறேன், மியூசிக் கிளாஸ் போகிறேன். இந்த ராசி இப்போ தான் என் குழந்தைக்கு டான்ஸ் போகிறேன், ஃபுட்பால் சேர்த்துறேன். ஏன்னா பன்னெண்டாம் இடம் பொதுவாக பன்னெண்டாம் இடம் தான். பன்னெண்டு டான்ஸ்னால் கால், ஃபுட்பாலு, ஸ்விம்மிங் பழக்கிறேன். படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அதுதானே பன்னெண்டாம் இடம் படுக்கை தானே. ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறேன். இதுக்கு தான் இப்போ எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரங்க அவங்க குழந்தைகளாக சாத்தியமாக உண்டு, பார்க்கலாம். இது ஒரு தனுசு ராசி சொன்னேன், சார் நானும் போகிறேன் அப்படின்னார். இப்போ தான் சார் ஸ்விம்மிங்லாம் பார்க்குறோம், பழகுறோம். ஆக மொத்தம் இதில் சினிமா துறையில் இருந்தால் வளர்ச்சி உண்டு. ரியல் எஸ்டேட்டுக்கு சரியான காலகட்டமாக இருக்கும். பொருளாதார விருத்தி பண்ணிக்கங்க. வேலை சம்மந்தப்பட்டு கன்டினியூ பண்ணுங்கள். திருமணத்துக்கு கொஞ்சம் பார்த்து மட்டுங்க. பிஸ்னஸுக்கு சூப்பர். தந்தை வகையில் சூப்பராக இருக்குது. இப்போ மூணில் ராகு, ஒன்பதில் கேது. பொதுவாக இந்த ராகு கேது இந்த இது வரும் பொழுது மூன்றாம் இடத்துல ஒரு மாறுதல் ஏற்படும். வீடோ இடமோ தொழிலோ ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்சாக இருக்கும். இது வரைக்கும் இந்த ஒரு ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் இருந்த மைண்ட் செட் வேறு, இப்போ இருக்கிறது வேறு. இப்போ இந்த மாதத்தில் என்ன பண்ண போகுதுன்னா, ஏன்னா உச்சி ஸ்தானத்தில் இருக்கிற உங்க ராசி கம்ப்ளீட்டாக ஒரு மைண்ட் செட் கரெக்டு, இது தப்பு, இது வேணும் வேண்டாம், டிசிஷன் மேக்கிங் பர்ஃபெக்டாக இருக்க போகுது இந்த ராசிக்கு. தனுசு இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய வித்தியாசம் உள்வாங்க போகிறாங்க. ஆக மொத்தம் வளர்ச்சி தான். இப்போ உங்களுக்கு என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் கரெக்டாக இருக்கும்? நிச்சயமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான் மிக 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 சிறந்தது. தட்சிணாமூர்த்தி கெட்டியாக பிடிச்சிக்கும் போது பொருளாதார இது உண்டு, வீடு வண்டி வாகனங்கள் உண்டு, விரயம் சம்பந்தப்பட்டதெல்லாம் லாபமாக மாறும், தொலைதூர பயணங்கள் உண்டு, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், நல்ல காலம் பிறந்தாச்சு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஃபுல் டீட்டெயில் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெற்றி உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து பார்க்க போறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் எப்படி உங்களுடைய கிரக அமைப்புகள், கிரக பெயர்ச்சி, கிரக சஞ்சாரங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட விஷயத்துக்கு நகர்த்தி எது மாதிரி கர்மா செயல்படுகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய சனி நாலாம் இடத்திலிருந்து ராசியை பத்தாம் பார்வையாக பார்த்து ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கடந்த நாலு ஐந்து மாதமாக சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் சனி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறையா மாற்றங்கள் வாழ்க்கையில், இடம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிறையா ஆக்டிவிட்டி, ப்ராப்பர்ட்டிஸ், மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், தாயார், வேலை, தொழில், அது மாதிரி விஷயத்துல வந்தீங்கன்னா முதல்ல இருந்ததோட சில உழைப்புகள் அதிகமாக தேவைப்படுகிறது, அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கு, அதிகமான டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்குங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மாறுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல குரு வந்து ராசியை பார்த்து சில கிளாரிட்டியும், இதுவரை பல செலவுகளும் பல ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரைக்கும் டிராவலிங், சுப செலவுகள், குடுக்கல் வாங்கல், கடன் இது எல்லாம் செய்து கொண்டிருந்த நீங்கள் இப்போ ஓரளவுக்கு படிப்படியாக பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து கேஷ் டிரான்சாக்ஷன், ஃபினான்ஷியல் ஃப்ளோலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக போகக்கூடிய ஒரு சில சீர்திருத்தங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால அந்த கிளாரிட்டி கொடுக்கிறார். அதே சமயத்தில் ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் நல்ல ஒரு சஞ்சாரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ச ஒரு விஷயம் ஒரு இடத்துல ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல உழைப்பு, முன்னேற்றங்கள், வேலைகள். அதே சமயத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பணம் செருப்பு, ஓரளவு கிளாரிட்டியோட செயல்படுறது, தவறுகளிலிருந்து சீர்திருத்தி ஒரு நல்ல வழியில போறதுங்கிற மாதிரி பல மாற்றங்களை நிறைந்த ஒரு அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்குது. கடந்த ஒரு நாலு மாசமாவே தான் ட்ரெண்டு. அதுல ஒரு மாதமாக அக்டோபர் மாதமும் இருக்குது. இதுல மாத கிரகம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய குரு ராசியை பார்க்கறதும், அந்த செவ்வாய்ங்கிற ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். ஸோ அது அருமை. ஸோ வீடு, இடம் சார்ந்த விஷயத்துல நல்ல லாபம், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி. ஏன்னா குருவின் பார்வை இருக்கு. மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட், கேட்டரிங் துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடம் வருவது ஒண்ணுமே அருமை. தொழிலில் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, வேலையில நல்ல ஒரு ப்ரொஃபைல் மாறுதல், திட்டங்கள் தீட்டி அதை செயல்பட்டு அதை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, மாணவர்கள் வந்து ஒண்ணுமே நல்லா கிளாரிட்டியோட படிக்கிறது, முதல் வாங்கின மார்க்கோட இன்னும் கொஞ்சம் பெட்டரா வாங்குறது, இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் பெறுவது, என்ன படிக்கணும் ஃபியூச்சர்லங்கிறது ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பது, கன்ஃபியூஷன் குறையிறது, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது, அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வருவது ஒண்ணுமே தொழில் வேலை மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். ஸோ நல்ல இதுவரை செய்த உழைப்புக்கு கடந்த ஆறு மாதமாக நீங்க செய்த வேலை, கடினமான உழைப்பு, உத்வேகமான முயற்சி, அதுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்ல போனால் செகண்ட் வீக்ல இருந்து அக்டோபர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபோர்த் வீக் ஒரு அடுத்த இருபது நாட்கள் மிகவும் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாகவும், பெனிஃபிட் அடையக்கூடிய அமைப்பாகவும், அந்த அனுகூல ரிசல்ட்டை பெறக்கூடிய அமைப்பாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. பொதுவாக சொல்ல போனால் ஒரு பக்கம் சனி வந்து பல பிரச்சனைகள், பல பிரச்சனைகள்னு சொல்றதோட பல சேலஞ்சஸை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்கிற மனசையும் கொடுத்து அந்த சேலஞ்சஸையும் அந்த எதிர்ப்புகளை சமாளித்து அதன் மூலமாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம், பண விஷயமா இருந்தாலும் சரி, சொத்து விஷயமா இருந்தாலும் சரி, வேலையில முன்னேற்றமா இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமா இருந்தாலும், படிப்புல அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய எல்லாமே ஓரளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல முன்னேற்றமும் அதை படி அந்த பிரச்சனைகளை எல்லாம் படிக்கற்களாக யூஸ் பண்ணி நீங்க வந்து அடுத்தடுத்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பா கொடுக்குறார். இது பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தசாபுக்திகளை போ போயிட்டு இருக்கு, நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்துல எப்படி போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த வித மூட நம்பிக்கையிலும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு என்ன தசை போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி ஆதிபத்தியம் செயல்படுது, அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி, அடுத்த வரக்கூடிய ஒன் இயர் எது மாதிரி ட்ரெண்ட் மாறுது, எந்த பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது, எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டுவேயானால் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுத்து தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறதோ, உங்கள் பிராப்தங்கள் என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் எளிதில் வெற்றி பெற முடியும். இப்போ இந்திய வேத தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தத்துவம் மூலம் பார்க்கும் பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நமக்கு பிரகாசமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, நம்ம எந்த தொழில் போகக்கூடிய அமைப்பு இருக்கு, நம்மளுடைய ஜாதகத்துல எந்த பிராப்தம் இருக்கு, கல்யாணம் எப்போ நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, தொழில் மாற்றங்கள் எப்போ, வேலை மாற்றங்கள் எப்போ, வெளிநாடு வாய்ப்புகள் எப்படி, படிப்பு எந்த மாதிரி டைம்ல வந்து படி வரைக்கும் படிக்க போறோம், எப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண போறோம், எப்போ ப்ரொமோஷன் வரும், அரசு விஷயங்கள் உண்டா இல்லையா, இது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையோட அன்றாட உழைப்புகளும் அன்றாட முயற்சிகளையும் நாமல் ஓரளவுக்கு நம்ம சரி செய்து கொண்டேயானால் தேவையற்ற பொருள் விரயங்கள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து நமக்கு தேவையில்லாத நமக்கு வாழ்க்கையில் வரப்போ வரப்போகாத சில பிராப்தங்களை நோக்கி நம்ம போகாமல் நமக்கு எது உடன்பட்டு இருக்கிறதோ, நமக்கு எது கர்மாவுக்குள் வருகிறதோ அதை மட்டும் நம்ம மேற்கொண்டு நம்ம போகும்பொழுது ஓரளவுக்கு எதிர்நீச்சல் செய்யாமல் நம்மளுடைய உழைப்புகள் வீண் போகாமல் நம்ம பெற வேண்டிய வெற்றியை எளிதில் பெற்று வாழ்க்கையில் அந்தந்த ஏஜில் அந்தந்த வயதில் வந்து வரக்கூடிய முன்னேற்றத்தை டிலே பண்ணாமல் நம்மளுடைய நேரங்கள் எப்படி இருக்கு, சில நேரத்தில் வேகமா போகலாம், சில நேரத்தில் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய மெதுவா செயல் செல்லக்கூடிய சில காலகட்டங்கள் இருக்கு. இப்ப போயிட்டு இருக்கிற காலகட்டம் வந்து எத்தகைய ஒரு காலகட்டம், நமக்கு தசாபுக்திகள் வந்து உயர்வை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது பிரச்சனை கொடுக்கக்கூடியதா, அல்லது கொஞ்சம் பொறுமையா போய் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு இருக்கா, அல்லது இந்த காலகட்டம் தான் நமக்கு பெஸ்ட் காலகட்டமாக ஒரு மோஸ்ட் ஃபார்ச்சுனேட் என்று சொல்லப்படுகிற யோகமான காலகட்டமாக இருக்கிறதா, அதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டேயானால் அதற்கு தகுந்த மாற நம்மளுடைய வாழ்க்கை முயற்சிகளோட அளவுகளை முடிவு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றப்பட முடியும். இந்திய வேத ஜோதிடத்தை கரெக்டான முறையில் நாம் உபயோகிக்க முடியுங்கிறதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம்.